ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நிறைய காம்போ கலெக்ஷன்ஸ் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு டாலர் செயின், 1 கிராம் ஃபார்மிங்கில் dollar chain, both dollar and then chain ரெண்டுமே ஃபார்மிங்கில் வருது. இதோட ரேட் வந்து 1200 rupees plus shipping வரும். டீட்டெயில்டாக இண்டிவிஜுவல் ரீல்ஸ் வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். 1200 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணும்னா ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாகவே 1 gram gold forming combo collections இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு காம்போ வந்து இந்த மாதிரி மேங்கோ பேட்டர்னில் வரும். அந்த மேங்கோலுமே உங்களுக்கு வந்து ஒரு 3 டாட் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது வந்து 1850 ரூபா வரும். ஓகேவா? ஷிப்பிங் எல்லாமே ஃப்ரீயில் தான் வருது. இந்த ஃபஸ்ட்டு கார்டன் மட்டும் உங்களுக்கு ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். மற்ற எல்லா காம்போவுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். அதர் ஸ்டேட்டு எல்லா இடத்துக்குமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது. ஃபஸ்ட்டு காம்போ இது 1850 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். நெக்ஸ்ட் வந்து இந்த காம்போ, இது வந்து ஆல்ரெடி நான் ரீல்ஸில் போட்டு நிறைய பேர் புக் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் இப்போ தான் காட்டுறேன். 1699 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். 1 கிராம் கோல்டு ஃபார்மிங். இதுக்கு முன்னாடி மைக்ரோ பிளேட்டில் வாங்கியிருப்பீங்க 1099 அந்த மாதிரி. இது வந்து ஃபார்மிங்கில் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ ஒரு கோட்டிங் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா போட்டிருப்பாங்க. பார்க்க அப்படியே அச்சஸெல்லாம் ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். 1699 rupees free shipping. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க இந்த டிசைன் வேணும் அப்படின்னா. ஏன்னா இது ஆல்ரெடி புக் ஆகிடுச்சு. 12 பீஸ் தான் ஸ்டாக் வரும். அதில் ஆல்ரெடி ஒரு 5 இல்லை 6 புக் ஆயிருக்கும். ஓகேவா? ஸோ 1699 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் இதோட ரேட்டு. ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. இன்றைக்கி மட்டும் கொஞ்சம் டிலே ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஏன்னா நேற்று லீவு. ஸோ அதனால் நேற்று ஃபுல்லாக பார்க்காத மெசேஜ் எல்லாமே இன்றைக்கி தான் பார்த்து எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிகிட்ருக்கோம். சாட்டர்டே வரைக்கும் மட்டும் தான் நான் ரிப்ளை பண்ணி வச்சுருந்தேன். நேற்று ஃபுல்லாக நேற்று காலையிலேருந்து மெசேஜ் பண்ண யாருக்குமே ரிப்ளையே பண்ணலை. ஸோ இப்போ தான் ஸ்டாஃப் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இன்றைக்கி மட்டும் டிலே ரெஸ்பான்ஸாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதோட ரேட்டுமே உங்களுக்கு 1850 rupees free shipping அந்த மாதிரி வரும். So 1799 rupees free shipping. Rate நான் ஸ்க்ரீனில் போடுறேன், செக் பண்ணிக்கோங்க. ஒரு சிலது எனக்கே சம்டைம்ஸ் தெரியாமல் நான் ப்ரைஸ் மாற்றி சொல்லிடலாம். நான் ஸ்க்ரீனில் வந்து கரெக்டான ரேட்டு தான் கொடுப்பேன். அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? WhatsApp number 9884315334. Next இந்த மாதிரி வெறும் மேங்கோ மட்டும் இருக்க மாதிரியான காம்போ. இதுவுமே ஆல்ரெடி நான் ரீல்ஸில் உங்களுக்கு போட்டுட்டேன். 1699 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். 1 கிராம் கோல்டு ஃபார்மிங். அந்த மாங்காலையுமே உங்களுக்கு டிசைன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 1699 rupees free shipping. எல்லாமே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங். பார்க்க அப்படியே உங்களுக்கு அச்சஸில் ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பட்டை செயினில் இந்த மாதிரி பெரிய லாக்கெட் வச்ச காம்போ செட். இதில் 1850 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் வருது. இதில் ஒரு 4-5 டிசைன் இருக்குது. இந்த காம்போ எல்லாமே இப்போ தான் நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ காம்போவாக பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றவங்க இதை வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? எல்லாமே ஃபார்மிங் கலெக்ஷன் தான். ஃபார்மிங்கில் நீங்கள் எப்படி டாலர் செயின், இயரிங், ஜிமிக்கி எல்லாம் வாங்குறீங்களோ அதே மாதிரி பேட்டர்ன் தான் இது. பார்க்க இதுவுமே உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். 1850 rupees free shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த டிசைன். ஸோ டிசைன் நல்லா பார்த்துக்கோங்க. எந்த டிசைன் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த டிசைன். இதில் ஒரு 4 இல்லை 5 டிசைன் இருக்கும். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேவா? So 1850 rupees free shipping. இதில் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளவர் ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. மல்டி கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Green and then ruby stones. So necklace, ஹாரம் அந்த மாதிரி வரும். இதுக்கு மேட்சிங் உங்களுக்கு இயரிங் வேணும்னா கூட நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அதில் பார்த்து இயரிங் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். 1850 rupees free shipping. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
சிஓடி கிடையாது நம்மக்கிட்ட, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஜிபே, ஃபோன்பே இல்லைனா பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக நீங்கள் பேமெண்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி முல்லை அரும்பு காம்போ செட்டு, இதுவுமே ஃபார்மிங்கில் வந்திருக்கு. அதுவும் இந்த மாதிரி பெரிய லாக்கெட் வச்ச மாதிரி. ஸோ இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரெடிஷ்னலான ஒரு லுக்கில் இருக்கும் இது எல்லாமே. இதுவுமே உங்களுக்கு 1799 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் அந்த மாதிரி வரும். ஓகேவா? 1799 rupees free shipping. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு. நெக்ஸ்ட் இந்த மாதிரி சிம்பிளான செட், இது வந்து 1699 ருபீஸ் நினைக்கிறேன். ஸோ ரேட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஒரு ஷார்ட் லாங் அந்த மாதிரி வரும். சூப்பராக கேரளா பேட்டர்ன் மேங்கோ செட் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாங்காலுமே உங்களுக்கு ஸ்டார் மாதிரி ஒரு ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. Forming combo set full view இந்த வீடியோவில் தெரியும். 1599 rupees free shipping. ஓகேவா? ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது, ஷிப்பிங் ஃப்ரீ தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஹாரம், இது மாங்காய் ஹாரம். மாங்காயில் வந்து உங்களுக்கு ஸ்டோன் வச்ச ஹாரம். இதுக்கு முன்னாடி ப்ளைன் பார்த்துருப்போம், இது வந்து ஸ்டோன் வச்சது. 1950 rupees free shipping வரும். அவ்வளோ சூப்பராக பார்க்க அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. காசு மாலைலாம் போடணும் அது மாதிரி இது மாங்காய் மாலை ஹாரம். இது 1950 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது. செம்ம சூப்பரான கலெக்ஷன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் 4 பீஸும் என்னமோ தான் ஸ்டாக்கே வந்துச்சு. ஸோ வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 1950 rupees free shipping இதோட ரேட்டு. ஹாரம் மட்டும்தான் இதில் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டும் ஒரு சூப்பரான ஒரு காம்போ செட்டு. மாங்காய் மாடலில் உங்களுக்கு லாக்கெட் கொடுத்து சைடில் ஒர்க் கொடுத்து லாக்கெட்டும் அதே மாதிரி மேட்சிங் ஆகிற மாதிரி டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே 1850 அது 1799 அந்த ரேட் இருக்கும். ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. புதுசாக ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக அதில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். 1799 rupees free shipping. ஓகேவா? ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு சிம்பிளான காம்போ செட். இது ஆக்சுவலி திருப்பி வச்சுருக்காங்க. ஸோ இதோட டீட்டெயில்டு வீடியோ கூட நான் இன்ஸ்டாகிராமில் போட்டிருப்பேன். ஸோ இது வந்து ஸ்ட்ரைட் வியூ வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ட்ராப் வச்சு அதுக்கப்புறம் அந்த லைன் இருக்க மாதிரி இருக்கும். அவங்க வீடியோ எடுக்கிறவங்க வந்து திருப்பி வச்சுட்டாங்க. அதுவே நான் இப்போ வீடியோ வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது தான் நோட் பண்ணேன். ஸோ இதோட டீட்டெயில்டு ஃபோட்டோ இல்லை வீடியோ வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, ஃபோட்டோ எடுத்து அனுப்புவாங்க. 1499 rupees free shipping. இன்ஸ்டாவில் கூட வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான combo set 1850 rupees shipping ஃப்ரீயில் வருது. ரெடி ஸ்டாக்கில் இதுவும் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். 1850 rupees free shipping அந்த மாதிரி வரும். ப்ரைஸ் தூரம் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அப்போ தான் நம்மளுக்கு டவுட் இல்லாமல் இருக்கும். ஸ்டாஃப்மே டவுட் இல்லாமல் உங்களுக்கு அதோட ரேட் என்ன அப்படின்றத சொல்லுவாங்க. ப்ரைஸ் இல்லாமல் எடுத்துட்டிங்கன்னா ஒரு 50 ரூபா கூட குறைச்சி சொல்லிடுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டும் ஒரு சூப்பரான டிசைன். டிசைன் அவ்வளோ யூனிக்காக இருக்குது பாருங்கள். 1850 rupees free shipping. So பட்டை செயின் மாடலில் அரும்பு வச்ச டிசைனில் சூப்பரான காம்போ செட்ஸ் இது எல்லாமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து 1 gram forming chain collections போட சொல்லியிருந்தீங்க. ஸோ இதுக்கப்புறம் செயின் தான் வீடியோ வரும். வெறும் ஃபார்மிங் செயின் மட்டும் மைக்ரோ பிளேட்டட் இன்க்ளூட் பண்ணாமல் ஃபார்மிங் செயின் மட்டும் வீடியோ எடுத்து வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஓகேவா?
ஸோ ஃபைனலாக ஒரு சூப்பரான காம்போ. இது ரீல்ஸில் நான் ஆல்ரெடி இன்ஸ்டாவில் போட்டிருந்தேன், செக் பண்ணிக்கோங்க. அரௌண்ட் 2000 ருபீஸ்க்கு மேலே ஒரு ஷார்ட் லாங் வித் இயரிங்கோட வரும். 1 கிராம் கோல்டு ஃபார்மிங், ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க்கு, லீஃப் டிசைனில் உங்களுக்கு டிசைன் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. Ruby green stone combination. So இதோட ரேட் வந்து 2100 rupees plus shipping வரும்னு நினைக்கிறேன். 2150 rupees plus shipping. So ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ ஃபைனலாக வந்து ஒரு ஃபார்மிங் செயின். அந்த ஃபார்மிங் செயின் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதில் வந்து 24 இன்ச்சஸ், 30 இன்ச்சஸ் ரெண்டுமே ஸ்டாக் வந்துருச்சு. 24 இன்ச்சஸ் 999 வரும். 30 இன்ச்சஸ் 1200 வரும். ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும், ஓகேவா? ஸோ வேணும்னா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த சரடு மாடலில் பட்டையாக இருக்கும்ல அந்த செயின். இண்டிவிஜுவல் ரீல்ஸ் இன்ஸ்டால இருக்குது, செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஸோ அவ்வளோதான் friends. Thank you, thanks for வாட்சிங். Keep supporting. Thank you so much.